Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் பஞ்சகவ்ய விளக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். பஞ்சகவ்ய விளக்கு எப்படி ஏற்றுறது, அதனால் இருக்க அந்த பயன்கள், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற பொருட்கள் தான் பஞ்சகவ்ய விளக்கு. பஞ்சகவ்ய விளக்கு இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் இருக்கும். அடியில் ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட்டில் இந்த மாதிரி வெற்றிலை வச்சுக்கிறேன். ரெண்டு மூணு மெத்தடில் வந்து ஏற்றலாம். நான் எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்கேன். இந்த வெற்றிலையில் இது மாதிரி சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். சந்தன குங்குமம் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு சிட்டி வச்சு அதுக்கும் வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா பஞ்சகவ்ய விளக்கு அதுக்கு மேலே வைக்கலாம். டைரெக்டாகவும் பஞ்சகவ்ய விளக்கு வெற்றிலை மேலே வைக்கலாம். வெற்றிலையும் சேர்ந்து எரியும். அப்போது அதோட வாசனையும் நமக்கு சேர்த்து வரும். அது வேணான்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சிட்டி வச்சு அதுக்கு மேலே பஞ்சகவ்ய விளக்கு வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாம். தீப எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் மூணுமே வந்து யூஸ் பண்ணலாம். நெய் சேர்க்கும்போது தான் அதோட பலன் நமக்கு முழுசாக கிடைக்கும். நெய் ஊற்றி எரிக்கும் போது கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சுன்னா நல்லா எரியும். ஆனால் லிக்விடாக இல்லை, இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது அப்படின்னா முழுசாக எரியறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு நெய்யை போய் அடுப்பில் உருக்கி அந்த மாதிரி மட்டும் ஏற்றிட வேண்டாம். நெய்யை உருக்கி வந்து ஏற்றிடக்கூடாது. வீட்டில் கோமாதா படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோமாதா படத்துக்கு முன்னால் இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து தீபமாக ஏற்றலாம். பூஜா செல்ஃபில் வைக்கிறத விட கீழே வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா இந்த தீபம் வந்து முழுசாக வந்து பற்றி எரியும். எரியும் போது அதோட வாசனை புகை எல்லாம் வந்து வீடு முழுக்க பரவும். யாகம் செஞ்ச பலன் வந்து நமக்கு கிடைக்கும். என்னென்ன பலன் அப்படிங்கிறத நம்ம வந்து முழுசாக பார்த்துடலாம். பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற பால், நெய், தயிர், சாணம், கோமியம்னு அஞ்சு வகையான பொருளை வச்சு தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு தயாரிக்கிறாங்க. ஏற்றும் முறை பற்றி பார்த்தலாம். தூபக்கால் அல்லது தட்டில் வச்சு இதை ஏற்றலாம். நெய், நல்லெண்ணெய் அல்லது தீப எண்ணெய் வச்சு இதை ஏற்றலாம். நெய் விட்டு ஏற்றும் போது தான் சிறந்த பலன் கிடைக்கும். கோவில், ஆஃபீஸ், வீடுன்னு எந்த இடத்துல வேணாலும் ஏற்றலாம். இப்போது பஞ்சகவ்ய விளக்குலேருந்து தீபம் எரிஞ்சிட்டு ஃபுல்லாக எரிஞ்சிட்டு அதோட புகையெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த புகை வீடு முழுக்க பரவும். பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற சாணம் நிலத்தை வந்து சமநிலைப்படுத்துது. கோமியம் வந்து நீரை சமநிலைப்படுத்துது. தயிர் வாயுவை சமநிலைப்படுத்துது. பால் ஆகாயத்தை சமநிலைப்படுத்தும். நெய் வந்து நெருப்பை சமநிலைப்படுத்துது. இது ஏற்றுறனால இல்லத்தில் இறையாற்றல் பெருகும், கண் திருஷ்டி விலகும், அனைத்து தோஷங்களும் நீங்கும். தினமும் காலையில் ரெண்டு விளக்கு ஏற்றுனா லக்ஷ்மி விகாரம் உண்டாகும். இந்த விளக்கு ஹோமத்துக்கு இணையானது. நேர்மறை எண்ணங்கள் உண்டாக்கும். நாற்பத்தெட்டு நாள் இந்த விளக்கை ஏற்றுனா நினச்சது நடக்கும். பஞ்சகவ்ய விளக்கின் புகையை நுகர்வதால் நோய்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றுறனால சகல செல்வமும் சௌபாக்கியமும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் வந்து சீராக இருக்கும். குழந்தைங்களோட கல்விக்கும் இது முன்னேற்றமாக இருக்கும்.
நினச்ச காரியம் கைகூடும், கடன் நிவர்த்தியாகும், கர்ம வினைகள்லேருந்து விடுபடும், காரிய தடைகள் நீங்கும், கஷ்டங்கள் கண் திருஷ்டி தீரும், புத்திர தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகமாக சொல்லப்படுது. அடுத்த மெத்தட் பார்த்தோம்னா, ஒரு தட்டில் பச்சரிசி போட்டுட்டு, உங்களுக்கு வெற்றிலை எந்த இலையும் இல்லை அப்படின்னா பச்சரிசி போட்டுட்டு அது மேலே சிட்டி வச்சு அதுக்கு பொட்டு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். நெய்யை அடுப்பில் வச்சு உருக்கிட்டு மட்டும் இதில் ஏற்ற வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டாலே நல்லாவே வந்து எரியும். திரியை தூண்டி விட்டு எரியும் போது நல்லா ஃபுல்லாக எரிஞ்சிரும். அப்படி இடையில நின்று போச்சு அப்படின்னாலும் நீங்கள் மறுபடியும் நெய்யை ஊற்றி மறுபடியும் வந்து தீபம் ஏற்றி வைக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த பஞ்சகவ்ய விளக்கு குறைஞ்ச செலவில் நம்மை சுற்றி உள்ள பஞ்சபூதங்களையும் சமநிலைப்படுத்தி தீய சக்திகளான, அதாவது நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறோம்ல, அதை அழித்து நம்மளோட ஆரோக்கியம், அமைதி, அறிவு, செல்வம் போன்ற அனைத்தையும் நம்மக்கிட்டேயே வந்து கொண்டு வர்றது சக்தி வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்குக்கு இருக்குது. ஹோமங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா அதுலேருந்து தீய சக்திகள் விலகும், நன்மைகள் நடக்கணும் அப்படின்னுட்டு தோஷ நிவர்த்திக்காகவும் நம்ம ஹோமங்கள் செய்கிறோம். நாம் எதுக்காக ஹோமம் நடத்துகிறோம் அப்படின்னா பஞ்சபூதங்களோட அருள் கிடைக்கணும், கடவுளோட ஆசீர்வாதத்துக்காகவும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமம் செஞ்சால் நம்ம குடும்ப வாழ்க்கைக்கு நன்மையை கொடுக்கும். வீட்டில் இருக்க துன்பம், கஷ்டம், கண் திருஷ்டி, மன கஷ்டம் அனைத்தையும் தீர்த்து வளமான வாழ்க்கையை வந்து ஹோமத்தினால பெறலாம். ஹோமத்தில் கணபதி ஹோமம் மட்டும் வீட்டில் செய்கிறாங்க. மற்ற ஹோமங்கள் வந்து கோவிலில் மட்டுமா நடத்தப்படுது. கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம்னு மூணு ஹோமம் இருக்குது. நம்ம வீட்டில் ஹோமம் நடத்துறதுக்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது பஞ்சகவ்ய விளக்கு. பஞ்சகவ்ய விளக்கில் தீபம் ஏற்றும் போது அதுலேருந்து வர்ற வாசம் ஹோமத்துக்கு இணையானதாக இருக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றும் போது அதுலேருந்து வர்ற புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்க எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லை, பசுமாட்டில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதில் பால், தயிர் போன்றவற்றில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக வந்து கருதப்படுது. இந்த பஞ்சகவ்ய விளக்கை அரச இலை, செம்பருத்தி இலை, வாழை இலை, வெற்றிலைன்னு சொல்லிட்டு இதில் ஏதாவது ஒரு இலை மேலே வச்சு நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் ஊற்றி வந்து ஏற்றலாம். இதில் நெய் ஊற்றி தாமரைத்தண்டு திரி போட்டு விளக்கேற்றினா செல்வம் பெருகும்ன்றது ஐதீகமாக நம்பப்படுது. பஞ்சகவ்ய விளக்கு முழுசாக வந்து எரியணும். எரிஞ்ச பின்பு கிடைக்கிற சாம்பல் தெய்வீக விபூதிக்கு வந்து ஈடானது. திருநீர் அந்த பூசிக்கொள்ள அனைத்து காரியங்களும் வெற்றியாகும்னு நம்பப்படுது. இந்த பஞ்சகவ்ய விளக்கை கிருத்திகா, அமாவாசை, பௌர்ணமின்னு போன்ற சிறப்பு நாட்களில் வந்து ஏற்றிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில வீட்டில் ஏற்றிட்டு வரனால கோ பூஜை, லக்ஷ்மி நாராயண பூஜை செஞ்சு ஹோமம் நடத்துனதுக்கு ஈடாக சொல்லப்படுது. பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் கன்றுக்குட்டியோடு இருக்க பசுமாட்டு படம் வச்சு இந்த விளக்கை வந்து ஏற்றிட்டு வரலாம். காரிய தடைகளை நீக்கி கண் திருஷ்டி வந்து நீங்கும். நோய், சுவாச கோளாறுகள் ஆகியவை வந்து இந்த விளக்கில் வந்து தீரும்.
இந்த விளக்கை ஹாலில் இல்லாட்டி நீங்கள் பூஜை அறையில் இந்த பசுமாட்டு படம் இருக்கும் இல்லையா, அதுக்கு கீழே வந்து வச்சு ஏற்றலாம். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி ரெண்டு விளக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து ஏற்றிட்டு வரலாம். சிறப்பான பலன் அதில் கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாள் ஏற்ற முடியலை அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அமாவாசை பௌர்ணமின்னு முக்கியமான சிறப்பான நாட்கள்லையும் வந்து இதை ஏற்றிட்டு வரலாம். புதுசாக நம்ம ஒரு வீட்டுக்கு குடி போகிறோம் அப்படின்னா ஹோமம் நடத்தி தான் நம்ம வந்து உள்ளே போவோம். பசுமாடெல்லாம் வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்து தான் அதுக்கப்புறமா அந்த முறையான அந்த பால் காய்ச்சி வீட்டுக்குள்ளே போவோம். ஆனால் நம்ம வாடகை வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் வந்து ஹோமம் நடத்தி வீட்டுக்குள்ளே போயிருக்க மாட்டோம். இந்த மாதிரி பஞ்சகவ்யம் ஏற்றி வச்சு வழிபடுறனால வாடகை வீட்டில் இருந்தாலும் ஹோமம் நடத்துனதுக்கு சமமாக இருக்கும். குறைந்த செலவு தான். பத் பத்து ரூபா அந்த ரேஞ்சில் தான் ஒரு பஞ்சகவ்ய விளக்கு வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி முழுசாக எரிஞ்சிட்டு அதோட வாசனையெல்லாம் நம்ம முகந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாச பிரச்சனை எல்லாமே வந்து நமக்கு வந்து சரியாயிடும். இதை நடுஹால்லையும் வச்சு பண்ணலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சு பண்ணலாம். கீழே வச்சு பண்ணும்போது கொஞ்சம் இந்த தீ எரியறதுக்கெல்லாம் வந்து வசதியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம சூஸ் பண்ணிவிட்டு வார வாரம் இந்த விளக்கை வந்து ஏற்றிட்டு வரலாம். வீட்டில் இருக்க எதிர்மறை ஆற்றல் வந்து எதுவுமே இருக்காது. காலை மாலை ரெண்டு நேரமும் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். காலை நேரம் தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து காரிய தடைகள் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த தீபம் வந்து ஏற்றி வழிபடலாம். யாருக்காவது மாற்றி மாற்றி நோய் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, இல்லை ஆஸ்பத்திரி செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த தீபம் ஏற்றி வழிபடலாம். இது வீடு, ஆஃபீஸ், தோட்டம், கோயில்னு சொல்லிட்டு நம்ம எங்கே வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காரிய தடைகள் நீங்கி நமக்குரிய தோஷமெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த விளக்கு வந்து ஏற்றிட்டு வரலாம். நீங்களும் இது போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வெள்ளிக்கிழமையில ஏற்றிட்டு வரேன். வெள்ளிக்கிழமையில ஏற்றிட்டு வரும்போது இந்த சாம்பலை அப்படியே அந்த சிட்டிலேயே விட்டுருவேன். அந்த வாரம் முழுக்க நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா திருநீர் மாதிரி இதை வந்து பூசிட்டு போனோம்னா காரியம் என்ன காரியம்னாலும் நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். திருநீரை வைக்கும்போது கொஞ்சம் நேரத்தில் அழிஞ்சிரும். அழியாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் நெய் விட்டு குழப்பி நம்ம நெத்தியில் வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து அழியாது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ரெண்டு விதமாக கிடைக்கிது. நாட்டு மாட்டிலேருந்து அந்த அஞ்சு பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதில் வச்சு செய்கிறாங்க. பசு மாட்டிலேருந்து செய்கிறதும் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ அதை பார்த்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ மூலமாக பஞ்சகவ்ய விளக்கு எப்படி ஏற்றுறது, அதனால் என்ன யூசஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.